Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்தித்து உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மிக பெரும் ஆளுமை Kurinji vendan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உலக அளவில் தமிழர்கள் புலம்பெயர்ந்து எத்தனை நாடுகளில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஓர்மையே நமக்கு இல்லையே.
இல்லை, ஆனால் நமக்கு வந்து எனக்கு இதில் நல்ல ஒரு அனுபவம் நிறைய இருக்குது. எனக்கு ஒரு அனுபவத்தை நான் பகிரலாம்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு எனக்குள்ள நிறைய இந்த தொண்ணூற்றி ஒன்பது முதல் இன்று வரை பல நாடுகளுக்குள்ள அப்படி போயிட்டே பயணிச்சே இருக்கனால பல அனுபவங்கள் என் மன அடுக்குகளில் அப்படியே படிந்து கிடக்கின்றன.
ம் ம் ம்
அதில் ஒன்று என்னால் மறக்கவே முடியாது எப்போதும். மொரிஷியஸில் மகாத்மா காந்தி உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஒரு தமிழ் ஆசிரியருக்கான ஒரு பயிற்சிக்காக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த செய்தி இது.
ம்
அப்போ அங்கே வந்து நாங்கள், நானும் என்னுடைய ஒரு மலேசிய நண்பர் ஒருத்தர், ரெண்டு பேரும், அவரும் பேராசிரியர் தான், நாங்கள் அங்கே சென்றிருந்தோம்.
ம்
அப்போ தினந்தோறும் எங்களை வந்து மகிழுந்துல காரில் அழைச்சிட்டு வந்து விடுவாங்க. முடிச்சோன்னே சாலை சா சாயங்காலம் அப்படி போவாங்க. நான் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரும்பு வயல்களுக்கு ஊடாக இந்த இந்த மகிழுந்து கார் செல்வதை பார்க்கும்போது எனக்கு மிகவும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த காற்று சுவாசம் எல்லாம்.
ம்
அப்போ நான் என்னுடைய பேராசிரியர்கிட்ட கேட்ட ஒரு நாள், நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு பேருந்துல ஏறி போவோமா, மகிழுந்துல ஏறி.
ஓ
அப்போ பேருந்துல ஏறி போன உடனே நாங்கள் எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லி ரோஸ் ஹில் அப்படின்ற பகுதிக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பயணச்சீட்டு எடுத்து நாங்கள் வச்சுக்கிட்டோம். அங்கே கிரியோல் மொழி தான் பேச்சு மொழி அங்கே.
ம் ம்
அப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல உங்களுக்கு தெரியும், தமிழர்கள் பேசும்போது சத்தமாக பேசுவோம். எங்கே இருந்தாலும், அது தொலைபேசியில் பேசினா, அலைபேசியில் பேசினா சரி, எங்கேயுமே ச சத்தமாக பேசுவோம்.
ஓ ஓ ஓ ம்
அவரும் என்னுடைய மலேசிய நண்பர் பயங்கர சத்தமாக பேசுகிறார் அவர்.
ம்
அப்போது நான் கொஞ்சம் இதெல்லாம் பார்ப்பேன், நம்மளை சுற்றி யாராவது பார்ப்பாங்க அப்படின்லாம். அப்போ அவர் நல்லா சத்தமாக பேசி எல்லாரும் என்ன எங்களே பார்க்குறாங்க. அதில் மிக முக்கியமாக குறிப்பாக எங்கள் பின்னாடி நான் அனிச்சையாக திரும்பி பார்த்தேன் ஒரு வயதான ஒரு மூதாட்டி. ஆனால் ஒரு இந்திய முகம் தெரிஞ்சது எனக்கு.
ம் ம் ஆ
ஆனால் அவங்க எங்களை ஒத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ
அப்போ என்ன நம்மளை ஒத்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நம்ம ஏதோ தப்பாக பேசுகிறோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் பண்ண நம்ம எல்லாமே அவரை அமர்த்தினேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக பேசுங்க அப்படின்னு, ஏதோ நம்மளை தப் நம்ம பேச தவறாக நினைக்கிறாங்க அப்படின்னு.
ஆ
அப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து அந்த அம்மாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து அந்த நடத்துனர் சொல்றாரு, நீங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு அப்படின்றது சொல்றாருன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அம்மா எங்கள் ரெண்டு பேரையும் கை காமிச்சு என்னவோ கேட்குறாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம ஏதோ தப்பாக பேசுகிறோம், நம்மளை வந்து ஏதோ சொல்லி நம்ம மாட்ட போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஓ, நமக்கு ஏதோ மொரிஷியஸ் தீவில் உதவாங்கணும்னு நமக்கு ஒரு சரித்திரத்தை எழுத போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க எங்களை காமிச்சோன்னா அவருக்கு ஒரு குழப்பம், ஒரு பயணச்சீட்டை அப்படி பிச்சு கொடுத்தாரு அவங்ககிட்ட.
ம் ம்
அவங்க எங்க கேட்டாரு, அவர் சொன்னார் ரோஸ் ஹில்னு சொல்றாரு எங்க இது. அப்போ தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்க ரோஸ் ஹில்க்கு பயணச்சீட்டு எடுக்கிறாங்க. அப்புறம் இறங்கி நானும் அப்போ அப்புறம் அப்போ கொஞ்சம் அவரை பிடிச்சி நீங்கள் எதுவுமே பேசாதீங்க சொல்லிட்டு இருந்தோம். அப்போ அதுக்கு வந்து ரோஸ் ஹில் வந்தோன்னா நாங்கள் இறங்கி போயிருந்தோம். சொன்னார், சார் அங்கே கடற்கடக்கு பிடிச்சி அழைச்சிட்டு போகிறேன் நடந்து. அப்போ அந்த அம்மாவுக்கு அவங்களுக்கு வயசு இருக்கும், ஒரு எண்பது இருக்கும்.
ஓ
அவங்க வந்து இந்த வடநாட்டு பெண் மாதிரி கட்டு போட்டு கட்டிருக்காங்க. நம்ம வந்து பெண்கள் வந்து இப்படி போடுவாங்கல்ல, இவங்க வந்து இப்படி கட்டு கட்டிருக்காங்க, அந்த பக்கம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் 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 அந்த பக்கமும்.
அப்போ அவங்க கிட்ட அவங்களும் ஓட்டம் முன்னாடியம்மா கையில் ரெண்டு பக்கம் ரெண்டு பை அது வந்து ஐயா வ வணக்கம் அப்படின்னாங்க பாருங்க. அப்படியே டக்குன்னு நின்றுட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஓ
தமிழ் பேச்சுங்க. அப்போ என்ன தமிழில் பேசுறாங்கன்னா அவங்க சொன்னாங்க, நான் ஒரு தமிழ் பெண் தான், என்னுடைய பேர் கமலா அப்படின்னு சொன்னாங்க.
ஓ
அப்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. நான் வந்து தமிழ் பெண் தான், ஆனால் தமிழ் நான் பேசி ரொம்ப காலம் ஆகுது.
எங்கள் அப்பா ஒரு கூலி கரும்பு தோட்டத்தில் கூலி வேலை, எங்கள் அப்பாவுக்கு அப்பா வந்து வேலை செய்ய தாத்தா வந்தார். நான் எங்கள் அப்பா வந்து எங்களை நல்லா, எங்கள் அப்பாவுக்கு ஒரே பொண்ணு நான். கரும்பு தோட்டத்தை வாங்கி எங்கள் அப்பா என்ன பண்ணார், அதுக்கப்புறம் காசு சேர்த்து கரும்பு தோட்டம் வாங்கி அதில் வந்து வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதில் வந்து ஒரு போஜ்பூரி ஆள், ஒரு போஜ்பூரி, பீகார் பக்கத்தில் போஜ்பூரி, அந்த ஆள் வந்து வேலை செய்வார் எங்கள் தோட்டத்தில்.
ம்.
அப்போ அவருக்கு ரொம்ப நல்லவராக இருந்தாலும் எங்கள் அப்பா வந்து அவருக்கே என்னை கட்டி கொடுத்துட்டாரு.
ம். ம்.
அந்த போஜ்பூரி ஆளுடைய ஊர் வந்து அது கடலோரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஊர், அது ஒரு சின்ன தீவு நாடு தான்.
ம்.
அந்த பகுதி தான். அங்கே அந்த பக்கம் முழுக்க போஜ்பூரி ஆட்கள் தான், தமிழ் பேசவே மாட்டாங்க.
ம்.
நான் எங்கள் கணவர் வீட்டுக்கு போன பிறகு அங்கே அவங்க அம்மா அப்பா தாத்தா பெரிய குடும்பம், யாரும் தமிழ் பேச மாட்டாங்க. எனக்கு ஏக்கமாக இருக்கும். எங்கள் அப்பாவும் சீக்கிரத்தில் இறந்து போயிட்டாரு.
ஓ.
தமிழ் பேசாமல் இருந்தேன். எனக்கு பிள்ளைங்க பிறந்தோடனே அவங்க போஜ்பூரில் பேசியே பழகிட்டாங்க, யாருமே தமிழ் பேச மாட்டார். எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக தமிழில் தமிழை கற்றுக்கிட்டு நிறைய விஷயம் பேசுவார். இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னா, கொஞ்ச நேரம் நான் வந்து பக்கத்தில் வந்து நாங்கள் நகர்ந்து வந்து ஒரு தேநீர் கடையில் உட்காந்து சாப்பிட்றோம். ஒரு பத்து நிமிஷம் தான் பேசலாம்னு சொன்னாங்க.
ஓ.
உங்களை பத்து நிமிஷம் நான் பேசலாமா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் தான் இது நடக்குது, இந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க அவங்க. அப்புறம் சொல்லி நாங்கள் சொல்லி நீங்கள் ஒரு தேவாரம் சொல்லுங்க நான் கேட்குறேன்னா, அப்போ நான் தான் சொன்னேன். அப்புறம் சொன்னார், நீங்கள் அதை பாடுங்க பாட்டா அப்படின்னு அந்த பேராசிரியர் சொன்னார். நான் தான் பாட்டு பாடினேன். கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே, இது ராகமாக பாடினா அவங்க ரொம்ப மகிழ்ச்சி, கண்ணெல்லாம் ரொம்ப அப்படியே கலங்குது அவங்களுக்கு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் இந்த இந்த பாலும் பழமும் படத்தில் வந்த அந்த நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அந்த பாட்டை பாடுறீங்களா அப்படின்னு ரொம்ப சன்னமான குரலை தான் அவங்க என்ன கேட்டாங்க. இது ஏன்னா சரி நானும் சரி இந்த பாட்டை வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு வந்து இப்படி பாட வேண்டியது இருக்கு, அதை பாடின சிவாஜி கணேசன் கூட இப்போ இல்லை, இப்படி நம்ம பாட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன். அப்போ அவர் என்ன பண்ணார், டக்குன்னு என்னை பார்த்துட்டார். நானும் வேறு வழியெல்லாம் பாட வேண்டிய கட்டாயத்தில் மாட்டினேன். சொல்லென்றும் பொருள் என்றும் மொழி என்றும் இல்லை, சொல்லாத சொல்லுக்கு விலையேதும் இல்லை, ஒன்றோடு ஒன்றாக உயிர் சேர்ந்த பின்பு உள்ளங்கள் இரண்டில்லை அப்படின்னு அந்த பாட்டு முடியுங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நான் பார்க்கும் பொருளை எல்லாம் நீ காண வேண்டும்னு அந்த பாட்டு போகும். அது அந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பாடல் அதை பாடின அந்த அம்மா தார தாரையாக கண்ணில் தண்ணி ஊத்துச்சு.
ஆ.
நான் கேட்டேன், அப்போ நிறுத்திட்டேன் நான், என்னம்மா ஏன் அழறீங்கன்னு கேட்டேன். இல்லை, நான் தமிழ் பேசி கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. என் கணவர் உயிரோடு இருந்த வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் என்கிட்ட தமிழ் பேசுவார். இந்த முப்பது நாற்பது ஆண்டுகள் நான் தமிழே பேசுனதில்லை. இந்த பிள்ளைங்களே வளர்த்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன். இப்போ ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு நான் போயிட்டு அந்த மோக்கான்ற பகுதியில், நான் மோகான்ற பகுதியில் போயிட்டு நான் எங்கள் ஊருக்கு போயிட்டு இருந்தேன். அது உங்கள் ஊர் எது அங்கே இருக்குது, நீங்கள் இங்கே வந்தீங்களா எப்படி போவீங்க? மணி எட்டு ஆயிடுச்சு, பத்து நிமிஷம்ன்றது நாங்கள் கிட்டத்தட்ட எட்டு மணி ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
அஞ்சரை மணிலேருந்து எட்டு மணி ஆயிடுச்சு. ஆறு ஏழு தேநீர் சாப்பிட்டுட்டோம் நாங்கள். அதுக்குள்ள நான் போயிடுவேன், இங்கேயே இந்த பேருந்து நிலையத்திலே ராத்திரி இருந்துட்டு காலையில் விடிய காலையில் மொதல் பேருந்துக்கு நான் போயிடுவேன்.
ம்.
ஆனால் ஒன்றுங்கய்யா, அவங்க சொன்னாங்க, ம மறுமுறை நீங்கள் இதுக்கு வரும்போது நான் இருப்பேனோ மாட்டேனோ தெரியாது, எனக்காக எங்கள் வீட்டுக்காரர் பாடின அந்த பாடல் நினைவுக்கு வந்தது, அவருடைய நினைவுகளை நான் மறுபடியும் நான் இன்னைக்கு மீட்டு எடுத்துக்கிட்டேன், தமிழில் நான் பேசிட்டேன், எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஓ! ஓ! ஓ!
நான் அவர்களே செத்து போயிட்டா கூட தமிழ்ல நல்லா பேசிட்டு செத்து போயிட்டேன்ற ஒரு எனக்கு திருப்தி எனக்கு இருக்குது அப்படின்னா. நீங்கள் இந்த அனுபவத்தை வந்து உலகத்தில் எங்கே பெற முடியும்? யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்கள்? உலகம் முழுக்க சிதறின இனம் வந்து நம்ம யூத இனம். அவங்களுக்கு கூட இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்குமான்றது எனக்கு தெரியல. இதெல்லாம் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ நமக்கு எனக்கு கிடைச்சது அப்படின்னா அதுக்கு காரணம் நினைக்கிறேன் இந்த தமிழ் தான் நம்மளை கொண்டு போய் உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான தீவு நாடு அது மொரீஷியஸ். அங்கே இந்த இது அப்புறம் நாங்கள் அங்கேருந்து போயிட்டோம். அந்த அம்மா திருப்பி நாங்கள் அதுக்கு பிறகு நான் ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் திரும்ப போனேன். நான் பதினேழு பதினெட்டு எட்டு வருஷம் கழிச்சு தான் திரும்ப நான் மொரீஷியஸ் போனேன்.
ஓ! ஓ!
அந்த மாதிரி அவங்க சொன்ன கடைசி சொல்ல அதுதான், கடைசி விஷயம் அதுதான். நான் செத்து போகும்போது நிம்மதியாக செத்து போயிடுவேன், தமிழ் பேசிட்டேன் நான் செத்து போயிடுவேன். அப்போ அதுதான், இது ஒரு மொழி அல்ல, இது வந்து ஒரு, அது ஆங்கிலத்தில் சொல்லும்போது it's come for communication பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி மட்டுமல்ல, தமிழை பொறுத்த வரைக்கும் அது உயிரோடு கலந்து ஓடுகின்ற ஒரு வரலாறு.
ம். ம். ம்.
அப்போ அதைத்தான் நான் அதை வந்து அது ஒரு ஒரு தமிழ் தாய் மாதிரி அவங்க எனக்கு போதிச்சாங்க. எனக்கு எனக்கு நான் அந்த நிமிஷத்தில் எனக்கு எனக்கு ஔவையாக, ஒரு காக்கை பாடினியாக, ஒரு நச்செள்ளையாராக, ஒரு ஆண்டாளாக எல்லாம் அவங்க தான் எனக்கு தெரிஞ்சாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க தான் தமிழ் தாயாகவும் எனக்கு தெரிஞ்சாங்க அவங்க. அப்போ இந்த மாதிரியான நிறைய அனுபவங்களை தருவது இந்த அயலகத்தில் கூடிய தமிழர்கள்.
ம். ம். இப்போ புலம்பெயர்ந்து இந்த காரணங்களால் கொண்டு செல்லப்பட்ட தமிழர்கள் இன்னைக்கு பாரம்பரியமாக அடுத்தடுத்த தலைமுறைகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் மொழியும் தமிழ் பண்பாடும் அங்கே எப்படி இருக்கிறது?
சில நாடுகளில் தமிழ் மொழி நன்றாக வாழ்கிறது. சொல்லப்போனால் இலங்கையில், இலங்கையுடைய மலையகத்தில். நான் இலங்கை என்று சொல்லும்போது நான் வந்து கிழக்கு வடக்கு நான் போகவில்லை, நான் மலையகம், இங்கிருந்து இந்திய தமிழர்கள் சென்று கொண்டு செல்லப்பட்டார்கள்.
ம். ம்.
ஏறத்தாழ பதினைந்து லட்சம் தமிழர்கள் இன்றைக்கும் மலையகத்தில் வாழ்கிறார்கள். நம்ம கிட்டத்தட்ட அவர்கள் இந்த மழை மழையிலே மிகப்பெரிய இழப்பை சந்தித்தவர்கள் அந்த தமிழர்கள் தான்.
ஆம். ம்.
அவர்கள் அவர்களிடத்தில் தமிழ் மிக அருமையாக இருக்கின்றது. தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன.
ம்.
அதுக்கு அடுத்து மலைய மலேசியா நாட்டில் ஐநூற்று நாற்பத்தி ரெண்டு தமிழ் பள்ளிகள் இருக்கின்றன.
ம். ஓ!
உமறு புலவர் தமிழ் பள்ளி, திருவள்ளுவர் தமிழ் பள்ளி, அப்பர் தமிழ் பள்ளி என்று அவர்கள் நிறைய தமிழ் பள்ளிகளை அங்கே வைத்திருக்கிறார்கள்.
ம். ம். இதெல்லாமே அரசாங்கம் நடத்தக்கூடியது.
அரசாங்கம் நடத்தப்படுவது தமிழ் பள்ளி.
ம்.
தமிழ் பிள்ளைகள் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் பள்ளிகளிலே படித்துவிட்டு எட்டாம் வகுப்புக்கு பிறகு அவர்கள் தேசிய பள்ளிக்கு செல்வார்கள்.
ஓ!
தமிழ் பிள்ளைகள் அப்படித்தான்.
தேசிய பள்ளியில என்னென்ன மொழிகள் இருக்கு?
அதில் மலாய் மொழி இருக்கிறது, மலாய் ஆங்கிலம் ரெண்டும் பயிற்று மொழியாக அங்கே.
ம்.
ஒரு பாடம் தமிழாக எடுத்துக்கொள்ளலாம், இல்லாவிட்டால் இதை விட்டு விட்டு கூட சீன மொழியை கற்றுக்கொள்ளலாம் அங்கே நம்ம.
ஆ, ஆ. ம்.
அதனால் பெரும்பாலும் அந்த சூழ்நிலையும் இப்போ மாறி வருகிறது. நேரடியாகவே தொடக்க பள்ளியிலிருந்து தமிழர்களை கொண்டு போய் தேசிய பள்ளிகளில் சேர்க்கின்ற ஒரு சூழலும் இப்போ இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட உணர்வுள்ள தமிழர்கள் வாழ்கின்ற நாடு என்று சொன்னால் அது மலேசியா.
ம். ம்.
ஏன்னால் மொழியை இழந்துவிட்டால் நாம் கிட்டத்தட்ட முகத்தை இழந்தவர்களாக மாறிவிடுவோம், வேர்களை இழந்தவர்களாக ஆகிவிடுவோம் என்ற காரணத்தினால் அவர்கள் இன்று வரை இந்த மொழி காப்பாற்றுவதற்காகவே தங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் தமிழ் பள்ளிகளை போடுவார்கள்.
ம். ம்.
பக்கத்து நாடுகள் சிங்கப்பூர், சிங்கப்பூர் அரசாங்கமே உலகத்திலே எந்த அரசாங்கமும் அந்த போல தமிழுக்கான ஆதரவை த தரவில்லை அந்த அரசாங்கம்.
ம். ம்.
தென்னாப்பிரிக்காவில் மொரிசியஸிலே நூற்றி இருபது த த பள்ளிகளில் தமிழ் இருக்கிறது. ஆனால் அந்த அவர்களுக்கு தமிழ் பேச தெரியாது, சொல்லிக் கொடுத்து எழுத தெரியும்.
ஓ!
அங்கே ஏன்னா பேச்சு வழக்காக தமிழ் பெரும்பான்மை இல்லை.
இல்லை.
வீடுகளில் முதியோர்கள் மட்டும் தேவைப்பட்டால் பேசுவதற்கு, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள் கோயிலுக்கு செல்லும்போது ஆலயங்களுக்கு செல்லும்போது பேசுவதற்கான மொழியாக தமிழ் இருக்கின்றது. தென்னாப்பிரிக்காவிலும் தமிழுக்கான பள்ளிகள் இருக்கின்றன, வீட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கின்றது.
ம். ம்.
இன்னும் இன்னும் சில நாடுகளில் நீங்கள் இப்போ இதெல்லாம் வந்து பல நாடுகளில் அழிந்துருச்சு. சுரினாமில், அந்த அங்கே டிரினிடாட் டொபாகோ என்று சொல்லப்படுகிற நாடு, மடகாஸ்கர், அங்கெல்லாம் தமிழே சுத்தமாக கிடையாது.
ம். ம். ம்.
பிரிட்டிஷ் கயானா போன்ற நாடுகளை முதல்ல தமிழ் பேச்சு வழக்காக இருந்தது.
இல்ல, மடகாஸ்கர்ல எல்லாம் தமிழ் இருந்ததா? ஆ.
காலப்போக்கில் அது அப்படியே அருகி போயிருச்சு. பெரும்பாலும் அங்கே ஸ்வாஹிலின்னு சொல்லப்படுகின்ற மொழி, அராபிய மொழிகள் தான் பேச்சு வழக்கில் இருக்கின்றது.
ம். ம்.
பண்பாடு என்பது எல்லா நாடுகளிலும் உயிர்வாழ்கிறது.
ஆ.
இவர்கள் மொழியை மறந்துவிட்டாலும் வேறு சமயங்களுக்குள் அவர்கள் செல்லவில்லை.
ம். ம். ம்.
அவர்கள் அந்தந்த நாட்டு மொழிகளை பேசுகின்றார்கள்.
ம்.
இப்போ ரியூனியன் எடுத்துக்கிட்டால் பிரெஞ்சு பேசுவாங்க, சிஷல்ஸ்லேயும் பிரெஞ்சு பேசுவாங்க.
ம். ம்.
இப்போ அண்மை காலத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் போன இங்கிருந்து ஆன தமிழர்கள், இல்லை ஒரு நூறு வருஷத்துக்குள்ளே போன தமிழர்கள் வீடுகளில் தமிழ் பேசுவாங்க.
ம். ம்.
அப்புறம் அங்கே நீங்கள் வெஸ்ட் இண்டீஸில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து இந்த மதுரை வீரன், வெள்ளையம்மா, பொம்மி மூன்று பேருடைய சிலைகள் இருக்கும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும்.
ம். ம். ஆ.
ஆனால் வீட்டு மொழி தமிழ் கிடையாது.
ம்.
ஆனால் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில், தீ மிதிப்பது, காவடி எடுப்பது எல்லாம் இருக்கும்.
ம்.
தமிழை கூட அவர் வந்து இந்த இந்த ரோமன் லெட்டர் என்று சொல்வார்கள், இந்த அந்த ரோமன் வடிவ எழுத்துக்களில் எழுதி வைத்துக்கொண்டு அதை அவர்கள் பேசுவார்கள்.
ம். ம்.
நாடகம் கூட நடக்கும், நல்லத்தங்கால் நாடகம், ஹரிச்சந்திர நாடகம் எல்லாம் நடக்கும்.
ஓ! ஓ!
அந்த கூத்து காலங்களில் ஆடி மாதம் போன்றவற்றெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய ஐந்து நட்சத்திர விடுதிகளில் மிக முக்கியமாக இந்தியர்கள்லாம் போனால் மாலை நேரத்தில் அந்த கலை நிகழ்ச்சிகளில் ஹரிச்சந்திர நாடகம், நல்லத்தங்கால் நாடகம் எல்லாம் நடக்கும்.
ம். ஆ. ஆ.
அந்த தமிழர்கள் ஆப்பிரிக்கர்கள் இணைந்து அதை நடத்துவார்கள்.
ஆ. ம்.
தமிழர்கள் அங்கே சென்று அந்த ரொம்ப அது ரொம்ப தூரம் இங்கிருந்து மிக அதிக தூரத்தில் இருக்குது. அந்த நாட்டிலெல்லாம் அவங்க ஆப்பிரிக்காவில் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்பிரிக்கா நீங்கள் பல பேர் பார்க்கலாம். ஆப்பிரிக்க பெண்ணை தம் தமிழ் ஆண் மணந்திருப்பார்.
ம்.
அந்த பெண்கள் அதை சுருட்ட முடியோட அப்படிலாம் இருப்பாங்க. பார்த்தா அந்த ஆப்பிரிக்க தோட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் நெத்தியில பொட்டு, முகத்தில் மஞ்சள், கழுத்தில் தாலி கொடி அப்படி வெளியே எடுத்து இப்படி போட்டிருப்பாங்க.
ம். ம்.
வீடு வாசல்ல நில வாசலெல்லாம் போட்டு வைக்கிறது. மாரியம்மன் மேரி மாறி மாரி மாரியம்மனுக்கு அவங்க சேப்பல் வச்சிருப்பாங்க.
ஆ.
அப்புறம் அந்த கடா வெட்டு இதெல்லாம் உண்டு.
ம்.
இதெல்லாம் உண்டு அவங்க வாழ்க்கையில.
ம்.
ஆனால் வீட்டு மொழி அவங்களுக்கு அங்கே உள்ள உடைந்து போன அந்த பிரெஞ்சுடைய வடிவத்தை பேசுவாங்க வீடுகளில்.
ம். ம். ம்.
இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஃபிஜி அதே மாதிரி பண்பாடு இருக்குது.
ம்.
ஃபிஜியில் நகரத்துடைய மைய நாடின்ற அந்த பகுதியில் நான் பார்த்தப்ப ஆச்சரியப்பட்டேன். ஒரு ஆறு அடிக்கு முருகருடைய சிலை,
ம். ம்.
ம், ம், ம்.
சிவசுப்பிரமணியர் ஆலயம்னு இங்கிருந்து போய் திருத்தணியிலிருந்து தான் அங்கே பூசை செய்கிறாங்க போய் அங்கே.
ஓ!
அங்கே தமிழ் அவங்க மட்டும் பேசுவாங்க, மற்றவங்க எல்லாம் ஹிந்தி தான் பேசுவாங்க.
ம்.
ஏன்னா அங்கே போய் பிற்காலத்தில் தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கேருந்து புறப்பட்டு தென்னாப்பிரிக்காலாம் போயிட்டாங்க வெளியில்.
ம், ம்.
அப்போ அந்த இடத்துல ஹிந் இந்த உத்தரப்பிரதேசம் சென்றவர்கள் போய் அங்கே ஹிந்திக்காரர்கள் போய் இப்போ வரைக்கும் ஹிந்தி வீட்டு மொழியாக ஹிந்தி இருக்குது. அது ஒரு ஃபிஜியன் ஹிந்தின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதை ஃபிஜி நாட்டில் பேசக்கூடிய வித்தியாசமான ஹிந்தி.
ம், ம்.
அதை வந்து இங்கே பேசினா இவங்க இந்த உத்தரப்பிரதேசத்துலேயே புரியாது.
புரியாது.
ஏன்னா இவங்களாம் சுத்தி ஹிந்தின்னு சொல்லக்கூடிய சுத்தமான ஹிந்தி பேசக்கூடியவர்கள்.
ம்.
ஆனால் ஹிந்தி பேசுகிறாங்க உண்மையில். நீங்கள் அந்த காட்சியை நீங்கள் நிறைய பார்க்கலாம்.
ம்.
அப்படி உலகம் முழுக்க இப்படி மொழியை காப்பாற்றுகின்ற நாடுகள், மொழியை மறந்த நாடுகள்.
ம்.
இப்போ அண்மை காலத்தில் ஒரு நூறு வருஷத்துக்குள்ள இல்லை ஐம்பது வருஷத்துல முப்பது வருஷத்துல அமெரிக்காவுக்கு போன தமிழர்கள் மொழியை மிக சிறப்பாக வளர்க்கிறார்கள். வார இறுதி நாட்களில் நீங்கள் தமிழ் வகுப்புகள் நடக்கும்.
ம்.
இலவசமாக ஒவ்வொருவரும் ஆசிரியர்கள் தமிழை கற்றுத்தருகின்ற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
ம்.
தமிழ் ஏன்னா நம்ம அடையாளத்தை இழந்துடக்கூடாது.
ம், ம்.
இங்கிலாந்துல அது போல பல நாடுகள்ல தமிழ் இருக்குது,
ம், ம். இப்போ அ அமெரிக்காவ தவிர்த்து நீங்க சொன்ன வேற வேற நாடுகள், பிஜி தீவுகள், அ வெஸ்ட் இண்டியன் மாதிரியான நாடுகள்ல, தங்கள வந்து தமிழர்கள் தான், தமிழ் மரபை சார்ந்தவர்கள் தான் நாங்க அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களா?
உணர்ந்திருக்காங்க. ஏன்னா அப்பா அம்மா இந்த சொல்லெல்லாம் தமிழ்ல தான் இருக்கு.
ம்.
தாத்தா, இது சில உறவு முறைகள்லாம் இருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த சில காய்கறிகள், முருங்கைக்காய் முருங்கே அப்படின்வாங்க.
ஓ!
அது மாதிரி சில சொற்கள் எல்லாம் அப்படியே தமிழ் சொற்கள் அப்படியே அதுல அந்த மொழியில போயிருக்கும்.
ம், ம்.
நீங்க அந்த மாதிரி இருக்காங்க. அவங்க தமிழ் நாங்க இந்தியாவிலேருந்து வந்தோம் அப்படின்னு மட்டும் தெரியும் அவங்களுக்கு. இந்தியாவிலேருந்து வந்தோம் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம அப்ப நீங்க எங்க இருக்கீங்க, அப்ப தமிழ் இது இருக்கு. சில பேருக்கு அவங்க அந்த போய் இறங்கின உடனே கப்பல்ல வந்து எந்த ஊரை சேர்ந்து வந்திருக்காங்கன்னு ஒரு பதிவு இருக்கு. அந்த காலத்துல வந்து அங்க பதிவு போட்டிருக்கிறாங்க, பத்திரம் போட்டிருக்காரு பிரிட்டிஷ்காரர்கள்.
ஆ, ஆ. ஓ! ஓ!
அதனால அந்த பத்திரத்துல இருக்க வச்சுக்கிட்டு அவங்க இது வரைக்கும் வச்சிருக்காங்க. இப்போ நான் இந்த ஊரை சேர்ந்தவன், திருச்சினாப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி இல்லை அப்ப திருச்சினாப்பள்ளி ஆஹ் அதுல எழுதிருக்கிறது.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் இந்த தஞ்சாவூர் அப்படின்லாம் எழுதிருக்கும், மதுரை, புதுக்கோட்டை அப்படிலாம் நிறைய உங்களுக்கு உள்ள இருக்கும்.
ம். ஆ. ம்.
செங்கல்பட்டு, நீங்க நிறைய அப்படி பரவலா ராமநாதபுரம், இந்த இந்த முழு கடலோர பகுதிகள் பெரும்பாலும் எல்லாம் பெரும்பாலும் அங்கே போயிருக்காங்க நிறைய பேர்.
ஆ. ஆ. ம். ம்.
அந்த அந்த அவங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ் ஆரிஜின் அப்படின்னு தெரியும். ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க தீ மிதிக்கிறாங்க, தீ மிதிக்கிறாங்க.
ஆ.
இந்த அலகு குத்துறது, காவடி பாட்டெல்லாம் உண்டு. அதெல்லாம் அதை இதில் எழுதி வச்சுக்கோங்க, அந்தந்த மொழியில் எழுதி வச்சு.
அதெல்லாம் பண்றாங்க.
தமிழ் பாட்டு தான் நம்ம கேட்கும்போது நமக்கு தமிழாக தெரியும்.
ஆ. ம்.
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மொழியில் எழுதி வச்சுருப்பாங்க அங்கே.
ஓ! சரி, சரி. அ.
அப்படிதான் இருக்கும்.
தமிழ் அந்த பயன்பாடு இல்லாததுனால அந்த அ சரி.
ஆமாம் ஆமாம், இல்லாதனால மொரிஷியஸ்லாம் நிறைய அந்த காட்சியை பார்க்கலாம் நீங்கள்.
சரி. இ உங்கள மாதிரியான பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் எல்லாம் வந்து போறீங்க. இப்ப தமிழர்களுடைய வாழ்வை பற்றி ஆய்வு பண்றீங்க. இவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஏதாவது வேலை உலக அளவுல வந்து தமிழர்கள ஒ ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏதாவது முன்னெடுப்புகள் நடக்கிறதா?
இருக்கு, கண்டிப்பாக இருக்குது. தமிழ்நாடுடைய அரசாங்கத்தோடைய தமிழ் வளர்ச்சித்துறை அந்த வேலைகளை நிறைய செய்து தருது.
ம்.
ஏன்னா தமிழ் வளர்ச்சித்துறை கீழே வந்து தமிழ் உலக உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், எங்க நான் இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகம், அப்புறம் தமிழ் இது உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் இருக்கக்கூடிய மூன்று அமைப்புகள் இருக்கின்றன.
ம். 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 ம்.
இது இல்லாமல் தகவல் தொடர்பு துறைக்கு கீழே வந்து தமிழ் இணைய கல்விக் கழகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அவங்க தமிழ் பாட வகுப்பு நடத்துகிறாங்க. இப்போ தமிழ் நாங்கள் தமிழ் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து எங்களுடைய அயல்நாட்டு தமிழ் துறையில் அப்போ இதில் தமிழ் வளர் மையம்னு ஒன்று இருக்குது. அது வழியாக தமிழ் பாடங்கள் நடத்துகிறோம் பல நாடுகளில்.
ஆ. ஆ. ஆ.
அப்படி நடத்துறது இருக்குது. பண்பாட்டை சொல்லித் தருவதற்கு தமிழ் பண்பாட்டு மையம் என்பது வழியாக அதை சொல்லித்தரோம்.
ம்.
கூடிய அந்த இதெல்லாம் நிறைய பணிகள் போயிட்டு இருக்குது. ஆனால் நம்மளால் வந்து ஒரு அரசு வந்து நம்ம மாநில அரசாங்கம் தான், அவங்க வந்து எல்லா செயலையும் செஞ்சிட முடியாது. ஏன்னா மத்திய இது வந்து அயலுறவுத்துறை வெளியுறவுத்துறை கீழே வரும் அது.
புரியுது. ம்.
அதனால் எல்லா செயலும் செய்ய முடியாது. அயலக தமிழர் நலன் நாள்னு ஒன்று செய்கிறாங்க. அப்படி செஞ்சு கொஞ்சம் உலகத் தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற ஒரு ஒரு முயற்சியை வந்து தமிழ்நாட்டிலிருந்து பல பேர் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
தனிப்பட்ட நபர்களாக சில பேர் வந்து இந்த இணைய வழியாக ஆன்லைன் வழியாக தமிழ் சொல்லிக் கொடுக்குற காட்சிகளும் இருக்குது.
ம்.
தமிழ் திரைப்படங்கள் மிக முக்கியமாக நீங்கள் இந்த முயற்சிகள் எல்லாம் அரசாங்கம் முன்னெடுப்பு திட்டம் இதெல்லாம் வச்சு செய்கிறாங்க.
ஆ.
இதெல்லாம் எந்த திட்டமும் இல்லாமல் போய் தமிழ் படங்கள் தான் எல்லாரையும் போய் சேர்ந்துருது.
ம்.
உண்மையிலேயே தமிழை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் விடயங்களில் ஒரு பெரிய பங்கு திரைப்படங்களுக்கு இருக்கின்றன.
ம்.
ஆனால் அந்த பொறுப்புணர்வை திரைப்பட உலகத்தைச் சேர்ந்தவர்கள் கொண்டிருக்கிறார்களா என்பது பெரிய கேள்வி.
ம். ம்.
இங்கே இருக்கக்கூடிய தொ தொலைக்காட்சி தொடர்கள், ஆனால் போகும்போது கேட்பாங்க, அங்கே அங்கெல்லாம் இப்படி தானா விஷம் வைப்பாங்களா கணவனுக்கு அப்படிலாம் கேட்பாங்க என்கிட்ட.
ம். ம்.
பல கேள்வி கேட்பாங்க. ஒரே வீட்டில் ஒருத்தருக்கு பல கணவ கணவன் இப்படிலாம் இவங்கெல்லாம் நமக்கு பண்பாடு வேறையாச்சே, ஏன் இப்படி காட்டுறாங்க அப்படிலாம் கேட்பாங்க.
இருப்பாங்களா?
சொல்லி சமாளிக்க வேண்டியதாக இருக்குது நமக்கும் அதெல்லாம். இல்லை இல்லை இது வெறும் கதைக்கு மட்டும்தான், இப்படிலாம் கிடையாது தமிழ்நாடு அப்படிலாம் நம்ம சொல்லி சமாளிக்கிறோம் நம்ம. ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. அது எனக்கு ஒரு பெரிய கோரிக்கையும் கூட. ஏன்னா கேட்டால் தமிழ் திரைப்பட உலகை சேர்ந்து நல்ல திரைப்படங்கள் வருகின்றன.
ம். ம்.
அதெல்லாம் அவங்க மனசை ரொம்ப தைக்குது.
ம்.
ஆனால் நிறைய ஆங்கில வார்த்தைகளை கொட்டி எழுதும்போது இவர்களுக்கே தெரியாது தமிழ் திரைப்பட உலகத்திற்கு நாம் உலகெங்கும் சிதறி வாழ்கின்ற தமிழர்களுக்கு ஆசானாக இருக்கின்றோம்.
ம்.
நேரடியாக சென்று பாடம் நடத்தாமல் நம் மூலமாக பல மாணவர்கள் உலகத்திலே பல மக்கள் தமிழை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது.
ம். ம்.
ஆனால் அவர்களெல்லாம் ஆசான் தான்.
ம்.
அந்த பொறுப்புணர்வோடு நல்ல படைப்புகளை தந்தால் தமிழ் வாழும்.
ம். நன்றி.
நன்றி.